Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் 575 DI XP plus Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 800 சில்லற மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கீர் பாக்ஸ் வந்து பெரிய கீர் பாக்ஸுங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எடுக்கிறவங்க உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் வந்து தேவைப்பட்டதுனாலும் ஓனர் தரப்புலேருந்து வண்டி இருக்க லொக்கேஷன்லேருந்து 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு வந்து ஃபினான்ஸ் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் வந்து ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். வண்டி இருக்கிற இடம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 575 DI XP plus Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.